ஸ்கூல்ல போனால் வாத்தியார் இல்லை, வாத்தியார் இல்லாட்டாலும் பரவாயில்ல, வாத்தியாரே பொண்ணுங்களை கற்பழிக்கிறான். இந்த திமுக ஆட்சியில் அதான் நடக்குது. நடக்குதா இல்லையம்மா? டிவியை திறந்தா அந்த வாத்தியார் கருத்துட்டான், டியூஷனுக்கு போன பொண்ணு கருத்துட்டான். ஏன் இந்த அரசு மேல பயம் இல்லை? காரணம் என்ன? கொலை, கொள்ளை, கஞ்சா, கற்பழிப்பு ஏன் நடக்குது? இந்த அரசின் மேல பயம் இல்லை.
சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் தமக்கு நேர்ந்த பாலியல் தொல்லையை பற்றி புகார் அளித்த மாணவியை மிரட்டியதாக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். சில நாட்களுக்கு முன் அந்த மாணவியை தமிழ் ஆசிரியர் திரையரங்கிற்கு அழைத்துச் சென்று அத்துமீறியதாக கூறப்படுகிறது. தலைமை ஆசிரியர் மற்றும் விலங்கியல் ஆசிரியையிடம் இதுகுறித்து மாணவி தெரிவித்த போது இதனை வெளியில் சொல்லக்கூடாது என அவர்கள் மிரட்டியதாக தெரிகிறது. இந்நிலையில் பள்ளிக்கு வந்த ஆய்வுக் குழுவினரிடம் இதுபற்றி மாணவி தெரிவித்ததன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பாலியல் தொல்லை தந்த தமிழ் ஆசிரியர் தலைமறைவாக உள்ளதால் அவரை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
பயம் இல்லை. கல்வி அமைச்சர் யாரு? அவன் உதயநிதிக்கு ரசிகர் மன்றம் வச்சு போஸ்டர் ஓட்டினுங்கிறான். அப்புறம் எப்படி அவன் ஸ்கூல் ஒழுங்கா நடத்துவான்? எங்க நடத்துவான்? உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அவர், கல்வி அமைச்சர். நிம்மதியா அனுப்ப முடியுது அவங்க பள்ளிக்கு? ஸ்கூலுக்கு போய் வீட்டுக்கு வந்தாதான் நிச்சயம்.